அரச துறையில் நடவடிக்கையை தீவிரமாக கொண்டு திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் தமிழ்நாடு தவிர ஜமா அத்திருப்பூர் மாவட்ட செயற்குழு கூட்டம் கோம்பை தோட்டம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது மாவட்ட தலைவர் நூர்தின் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் மாலச் செயலாளர் முகமது ஒலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார் இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு இஸ்லாமியர்களுக்கான மூன்றரை சதவீத இட ஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் வக்பு வாரிய சட்டத் திருத்த மசோதாவிற்கு உச்சநீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை தொடர்கின்ற நிலையில் இந்திய முஸ்லிம்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக நீதி அரசர்கள் நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும் ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் பலராலும் பயன்படுத்தப்படும் மொழியைப் பேசுவதற்கு யாரும் வெட்கப்படுவதில்லை ஆனால் வளர்ச்சியை குறித்து சிந்திக்காமல் மதவெறியை வளர்க்க நினைக்கும் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடும் எஸ்எல் அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மாவட்ட செயலாளர் யாசர் அராபத் துணைத் தலைவர் ஜாகிர் அப்பாஸ் மாவட்ட பொருளாளர் சிராஜின் மற்றும் துணைச் செயலாளர்கள் ஷாஜஹான் சேக்கரித் அலிபா காஜாபாய் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் பேரியக்கத்தின் சார்பாக தமிழகத்தில் நான்கு மாத கால பிரச்சாரமாக முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பின் கீழ் தொடர் பிரச்சாரத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றம் என்பது அந்த சமூகத்தினுடைய இளைஞர் தலைமுறையினுடைய மாற்றத்தில் தான் இருக்கிறது இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கல்வியில போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள் அரசு துறையில் வேலை வாய்ப்புகள்ல பங்கு பெறுவதில் போதிய கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள் இன்னும் அனைத்து சமூகத்தினுடைய இளைஞர்களைப் போல போதை பழக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் சில தவறான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் போதை இல்லாத இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த நான்கு மாத கால செயல் திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம் அதனுடைய ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தில் செயற்குழு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இறைவனுடைய அருளால் சிறப்பாக அது நடந்து கொண்டிருக்கிறது இந்த செயற்குழு கூட்டத்திலே இன்னும் அரசாங்கம் கோவைக்கு எதிராக தன்னுடைய நடவடிக்கையை தீவிரமாக கொண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம் குறிப்பாக தமிழகத்துல கடந்த முறை சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிற பொழுது அந்த தேர்தலிலே தமிழக முதல்வர் முஸ்லிம்களுக்கு தமிழகத்தில் தரப்பட்டிருக்கிற மூணு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவேன் என்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார் ஆனால் இன்று வரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது இதையும் நாம தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக வைத்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் சொன்ன அந்த வாக்குறுதியை மூன்று புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்திற்கு ஏற்ப அதிகப்படுத்தி தர வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையையும் நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் இடஒதுக்கீடு எங்களுக்கு அதிகமாக உயர்த்தி தரப்படணும் கடந்த காலங்களிலேயும் போதை ஒழிப்பு பிரச்சாரம் என்ற பிரச்சாரத்தை நம்ம தொடர்ச்சியை கையில எடுத்தோம் அந்த பிரச்சாரத்தை யாரெல்லாம் அந்த போதை வசுகள் அடிமைப்பட்டு இருக்கிறார்களோ அந்த இளைஞர்களை போய் சந்தித்து அதுல ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன ஒருவன் போதை பொருளை பயன்படுத்துறதுனால அவனுக்கு உடல் அளவுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது என்னென்ன விளைவுகள் ஏற்படுது என்பதை மருத்துவ ரீதியிலான காரணங்களை அதை ஆவணப்படுத்தி அதை இளைஞர்களுக்கு போட்டு காட்டி நாம் இந்த போதைப் பொருளுக்கு நமக்கு உடல் இவ்வளவு பாதிப்பு வருது என்று நாம கடந்த காலங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம் அதே போல இன்றளவு என்ன செய்ய இருக்கிறோம் இளைஞர்களை அவங்களை அமர வைத்து அவங்களுக்கு அந்த போதையில ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன இன்னும் ஒருவன் போதையில விழுந்தான்னு சொன்னான் அதனால குடும்பம் சந்திக்கிற பிரச்சனை என்ன இது போன்ற எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்ல நாங்க செஞ்சிருக்கிறோம் திட்டமிட்டு திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்